ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செடிகளுக்கு என்னென்ன உரம் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா காய்கள்லாம் கொத்து கொத்தாக காய்க்கிறதுக்கு, பச்சை மிளகாலாம் நிறைய காய்க்கிறதுக்கு, தக்காளி பழம் பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் காய்க்கணுமா? பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. நெடுக நெடுமா பச்சை மிளகா பாருங்கள் கொத்து கொத்தாக இருக்குது. இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்லேயும் காய்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற உரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கிற மாதிரி நல்லா மொட்டு மொட்டாக இருக்குன்னு. ஆனால் குட்டி செடியாக இருக்குது. ஆனால் இதுலேயும் பச்சை மிளகா காய்ச்சிருக்குன்னா ஆமாங்க காய்ச்சிருக்கு. 3 மிளகா காய்ச்சிருக்கு பாருங்கள். இதில் மொட்டும் இருக்குது, பூவும் இருக்குது. எப்படா இப்படி எல்லாமே காய் காய்க்கும் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க காய்க்கும். அடுத்தது பூ பாருங்கள் எவ்வளோ செண்டு செண்டாக பூத்துருக்கு பாருங்கள். இதுதான் கோழி கொண்ட பூ. சூப்பராக பூத்துருக்குங்க. ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக பூத்துருக்கு. எப்படி இருக்குது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நல்லா பூக்கள் செண்டு செண்டாக பூக்கணும், காய்கள்லாம் நிறைய காய்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொல்கிற உரத்தை நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா காய்கறி கழிவு உரம் தாங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே வெங்காயத்தோல், முட்டைக்கோஸ் தோல், கத்திரிக்காய் எல்லாமே வேஸ்ட் ஆகுது. எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து அது தண்ணியில் அரை வாளி தண்ணி எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு செடிக்கு ஒவ்வொரு செடிக்கும் கொடுங்க. ஒவ்வொரு டப்பா ரெண்டு ரெண்டு டப்பா தண்ணி மட்டும் ஊற்றுங்க, அதுவே போதும். நல்லா பூக்கும், காயெல்லாம் நல்லா காய்க்கும். நம்ம செடிக்கு அப்படியே வெங்காயத்தூள் முட்டைத்தூள்லாம் போட்டால் அது ஒவ்வொன்றும் மக்கருக்கு ரொம்ப நாள் ஆகும். நானும் தெரியாமல் முதல்ல அப்படி தான் போட்டுட்ருந்தேன். ஆனால் இப்போ இதெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உங்கள் வீட்டு செடியிலையும் இந்த மாதிரி கொத்து கொத்தாக கண்டிப்பாக பூக்கள் பூக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அது கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.